அவர் கொண்டாட்டி உரத்துட்டான் தம்பி உன்பால் உள்ள அன்பால் தமிழ் பண்பால் கேட்கிறேன் அவனை ஏன் அடித்தாய் புலிப்பாண்டி அவன் அறவாங்க வச்சான் அவன் அடிச்ச தமிழ இறப்ப அடைஞ்ச அப்படித்தானே ஏன்டா இந்த ஆளு ஒரே அடிச்சது சிவாசி கோரிய எத்தனை பேர் அடிச்சாங்க என்ன எழுந்து கேட்டீங்களா என்ன அடிச்சா மட்டும் சிரிப்பு கும்பாளா

எக்கம்மா தெரியிறாள் நெய்யிலே ஹூ ஜாமி சற்று பொறும் முதலில் வந்தவர்களை பார்த்துவிட்டு பிறகுதான் நீ குழந்தாய் உனக்கு என்ன வேண்டும் எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் அது சாமி இன்னியை வயத்துல புழுப்பூச்சி கூட வைக்கல சாமி குழந்தாய் இந்த ஆசிரமத்தில் நான்கு நாட்கள் தங்கினால் போறோம் எல்லோம் சரியாகி விழுந்தர் ஏன் விட்டாய் நாங்கள் ஆசிரமத்தில் தங்க வேணாம் எங்களுக்கு குழந்தையே வேணாம் வாடே பாவம் யாரையோ நினைத்து என்னிடம் விரலுகிறார்கள் சாமி நான் ஒருத்திக்கு தாலி எட்டினேன் அவன் முதல் ராத்திரி நினைக்க கழுத மாதிரி கட்டி கத்தி எட்டி எட்டி உதைக்கிறான் சாமி என் பொண்டாட்டிய தான் நான் என்ன செய்ய வேண்டும் நீங்க ஒண்ணும் செய்வேனா பரிகாரம் மட்டும் சொன்னா போதும் அப்படியா வெத்திலையில் மை போட்டு பார்க்கிறேன் அதாவா சாமி இவர் யாரு லண்டன் துறை என் மகிமையை பார்த்து என்னுடனே வந்து விட்டார் அப்ப அவன் இருக்குமோ ஏன் கண்டுபிடித்து விட்டேன் நீ சிறுவனாக இருக்கும் பொழுது ஒரு ஆண் கழுதையும் பெண் கழுதையும் சந்தோஷமாக இருந்தது அதை நீ கல்லால் அடித்து விட்டாய் அந்த கல் படாத இடத்தில் பட்டு அந்த ஆண் கழுதை இறந்து விட்டது விதவை பெண்களை இட்ட சாபம் தான் உன் பெண்டாட்டியிடம் வந்து சேர்ந்திருக்கிறது ஐயோ சாமி இதுக்கு பரிகாரமே இல்லையா இருக்கிறது அபாக்கா சுபாக்கா துபாக்கா என்ன சாமி எல்லாருக்கும் லிங்க என்ன வரும் உங்களுக்கு தோசைக்கல் அளவுக்கு தாலி வந்திருக்கே இது சாதாரண தாலி அல்ல உன் தோஷத்தை தீர்க்கும் வேலி இதை கட்டினால் உன் பொண்டாட்டியின் மூர்க்கத்தனம் காலி இதற்காக நீ தர வேண்டும் நூத்தி ஒரு ரூபாய் கூலி

ஐயா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க அண்ணன் ரொம்ப தவிக்கிறாரு தண்ணியை குடிக்க சொல்லு அது இல்லன்னு உங்க கை வைக்க இல்ல உங்களுக்கு தாலி கட்டின ருக்குமணி புறக்கும் போதே ஒரு ஜோசியன் சொன்னான் இதுக்கு மானிட பந்தமோ இல்ல குரங்கு பந்தமோ ஏற்படும் இப்ப மானிடனும் குரங்கும் கலந்த மாதிரி ஒரு மாம்பழ கிடச்சிருக்காரு ஐயா என்னையா சிரிச்சுக்கிட்டு இருங்க

பாப்பல இப்படி கொஞ்சம் வாங்க என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அதுல நான் ஆனந்த கட்டியில தான் பார்க்கணும் ருக்கு பிறந்ததுல இருந்து ஃபீடிங் தான் பால் கொடுத்தேன் தொட்டில் கட்டி தாளாட்டி தூங்க வைப்பேன் உன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்தேன் அழுக்கு முட்டையை கூட அழவா தான் மேல ஏத்துவேன் அதுக்கு மேல என்னால சொல்ல முடியல தொக்கம் தொண்டையை அடைக்குது மாப்பிள்ள

ம <laughs> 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 <laughs>

பாட்ட யாருக்கு ஒரு விவசாய வேண்டாம் தலைவருக்கு பாடின பாட்ட இவனுக்கு பாடலாமா பாமா! மாமா

என் மகருக்கு இனி உங்க வாழ்க்கையில குறுக்கிட மாட்டா ஏன்னா நான் என் மக கூட்டிட்டு அந்த ஆசிரமத்துக்கு போறேன் நீங்க பல்லாண்டு வாழ்க அம்மா ருக்கு நீதான் அந்த ஆசிரமத்துக்கு லாயக்கு வா